சேட்டை செய்யாதன்னு. அவளை இல்லை, இவளை, லிதிகாவை. லிதிக்கு கட்டில அந்த பக்கம் கூடியா ஏறுவாங்க. ஆ? ஊருக்கு போகிறோம் தானே? அடுத்த வாரம் ஊருக்கு போகிறோம். ம். ஆ சரி, டைம் என்னாச்சு? நான் போய் சாப்பிட போகிறேன். நான் இன்னும் சாப்பிடல. எங்கள் வீட்டில் வெண்டைக்காய் குழம்பு, வெண்டைக்காய் புளி குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன குழம்பு? யார் பூவை? லிதிகா பூவை நீ ஏன் எடுத்த? வச்சு விடு லிதிஷாமா. அவங்க விளையாட்டுலேயே பிஸியாக இருக்காங்க. இவங்க கண்ணை மூடி பயங்காட்டினா அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் மட்டும் பேய் மாரி அப்படி சொல்லிட்டு இருக்கேன். பூ வச்சு விடலாம். இது யாருன்னா வச்சு விட தெரியுமா? அவ தலையில வச்சு விட்டுரு பட்டுக்குட்டி, அவ தலையில வச்சு விட்டுரு. என் அழகின் மீது பூ வைக்க. கிளிப்பு கிளிப்பு சொல்லு, கிளிப்பு. என்ன 2லேருந்து 2.5 எப்படி போகும்? இப்படியே தான் போகும். பிச்சாச்சு பார்த்தாங்களா? இதுக்கு நான் வேலை இல்லாமல் அந்த செடியில் பூத்து கீழே கொட்டுதே, காலு தானே மிதி போடும் அப்படின்னு நினச்சி பறித்து வச்சா எப்படி பண்ணிட்டாங்க பார்த்தாங்களா? அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் இல்லை, மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், அவ்வளோதான். ஆனால் இவ தலையை மட்டும் எப்படி வச்சிருக்கா பாருங்க.
லிதிஷா பட்டு ஏன்டா இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண? உன் தலையே இப்படி இருக்கு? யார் பிச்சா? ஆ, யாரு நீ? அவ தலையில இந்த பூவை ஏன் இப்படி பிச்சு போட்டிருக்க? தப்பு தானே? சாரி கேளு. அப்ப இந்த பூவை என்ன பண்றது? சாரி கேளுங்கும் கேட்டாச்சு. சாரிம்மா சொல்லு. லிதிஷாமா இங்க பாரு, அம்மா பாருடா. சாரிம்மா. ஆ தங்க பட்டுடி. நீ தப்பே பண்ணலையே, நீ ஏன்டி பட்டு குட்டி? நீ ஆ சரிப்பா சரிப்பா. ஐயோ, ஐயோ, அப்படி இதுக்கே லிதிஷாமா. ஆமா, இதுல எதுல போய்?